நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது அந்த சுழற்சியினுடைய நிலவரத்தை நீங்களே செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக தெள்ள தெளிவாக காணலாம். அதனுடைய அளப்பறை அப்படி என்பதை போல கூட நாம் சொல்லலாம். இந்த சுழற்சியானது இருவேறு பகுதிகளாக தற்சமயம் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியானது தெற்கு இலங்கையில் நிலவி கொண்டிருக்கிறது. தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில். அதே சமயம் அதனுடைய இன்னொரு பகுதியானது பார்த்தீங்கன்னாக்கா மியான்மருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளிலும் நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ ஆகையினால மியான்மர் நாட்டினுடைய தென்கோடி கடலோர பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழகத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில் இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களிலேயே மழை மேகங்களை நம்மளால் தெளிவாக காண முடிகிறது. குறிப்பாக கோடியக்கரை சுற்று வட்டார பகுதிகளில். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரபிக்கடல் பகுதிகளிலும் ஒரு தற்காலிக சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இதோடு சேர்ந்து எஃபெக்டை ப்ரொடியூஸ் பண்ணும்போது நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் பலனடையும். இது தொடர்பாக இதற்கு முந்தைய தினங்களிலேயே நம்ம வந்து விவாதித்திருந்தோம். 8ஆம் தேதி வாக்கில் தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், எதிர்பார்த்தும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்பொழுது அதற்கான அந்த அமைப்புகள் தான் உருவாகி இருக்கிறது. பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக வடகோடி பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த சுழற்சியினுடைய இந்த போக்கு என்பது மாறி, அதாவது ஒரு பகுதி இங்கேயும் இன்னொரு பகுதி அங்கேயும் இருப்பது என்கிற இந்த நிலை மாறி அது ஒரு சுழற்சியாக, கொஞ்சம் அகண்ட சுழற்சியாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. உட்பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் வலுவான மழையானது பதிவாகலாம். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். ஜவ்வாது மலை பகுதிகளில் கூட மழையானது அந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். இப்போதைக்கு அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாக தான் இந்த காணொலியில் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளை அதற்கு ரொம்ப பிடித்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். சென்னை மாநகருடைய வடக்கு பகுதிகள் மற்றும் வடக்கு புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மணலி சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 113 மில்லிமீட்டர் அளவு மழையானது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் மட்டும் பதிவாகி இருக்குதுங்க. அதே போல் மாதவரம் ஜோன் 3ல 103 மில்லிமீட்டர் அளவு மழை, இதுவும் சென்னை மாநகர் பகுதி தான். இவை தவிர்த்து மாதவரம் மெயின் ரெயின்காஜ் ஸ்டேஷனில் 94 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. சரி, இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வடகோடி பகுதி, சென்னை மாநகர் பகுதின்னு சொல்லலாம். இப்போ நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் செம்பனார் கோயில் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பிடபிள்யூடி ஆஃபீஸில் 93 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்குதுங்க. ஸோ சிறப்புக்குரிய ஒரு மழை தானே. அதே போல் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 91 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக மணலி, கொளத்தூர், திற்பரப்பு என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக சில விஷயங்களை உங்க கூட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கோடியக்கரை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வானமாதேவி மற்றும் கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வேதாரண்யத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பகிர்ந்திருந்தோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில், குறிப்பாக அந்த பாக் ஜலசந்தி மற்றும் பாக் குடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, கமுதி சுற்று வட்டார பகுதிகளில் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 1 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு 12:40 மணி வாக்கில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த நிகழ்நேர தகவல்களை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இளையாங்குடி காளையர் கோயில் சுற்று வட்டார பகுதிகளில், சிவகங்கை மற்றும் திருப்புவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும், அதே போல் மானாமதுரை மற்றும் திருப்புவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. தூத்துக்குடி மாநகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகம் திரளாக திரண்டு காணப்படுகிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தை பொறுத்த வரையில் நிச்சயமாக புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பதிவாக தான் போகிறது. நாகை மாவட்டத்தில், அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், காரைக்கால் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கோடியக்கரை மாதிரியான பகுதிகள், முத்துப்பேட்டைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் நிச்சயம் பலனடையும். அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கொடிக்குளம் மற்றும் அம்மணி சத்திரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர பகுதியான தொண்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதே போல் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குறிப்பாக மண்டபம், பாம்பன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படும். அதே சமயம் கனமழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் நிலவி கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடிக்கு வடக்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தெற்கு கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் கேள்வியை முன் வச்சிருந்தீங்க. அந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் நெல்லை மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். நெல்லை மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். காயல்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் திசையன் விலை மற்றும் காயல்பட்டினம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் சில இடங்களில், சாத்தான்குளம் சுற்று வட்டார பகுதிகளிலும் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். விளாத்திக்குளம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. அருப்புக்கோட்டை, சாத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், அதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், கோவில்பட்டி, பேரையூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக கொடைக்கானலிலும் மழையானது பதிவாகலாம். கோவை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீலகிரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் திடீரென சாரல், தூறல் அல்லது லேசானது முதல் மிதமான மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். அதிகபட்ச பலனை ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்பு அதிகரிக்க தான் செய்யும். இப்பொழுது ஒரு கேப் கிடச்சிருக்குனாக்கா அதை நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். இப்போ சென்னை மாநகரில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் மழை வந்து இல்லை. சென்னை மாநகருடைய தெற்கு பகுதிகளை தான் நான் வந்து சொல்கிறேன். வடக்கு புறநகர் பகுதிகள், வடக்கு பகுதிகளை பற்றி நம்ம வந்து இப்போ பேசலை. இப்போ சென்னை மாநகருடைய தெற்கு பகுதிகளில் பெரிய அளவில் மழை வந்து இல்லை. ஸோ அதை நம்ம வந்து என்ஜாய் செய்து கொள்ள வேண்டியதான். ஒரு கேப்பு கிடச்சிருக்கு இல்லையா? நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி வந்தது. இப்பொழுது ஒரு கேப் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரியான கேப் வந்து கிடைப்பது என்பது அரிதான ஒரு விஷயம். அதனால் மழையும் பதிவாகலைன்னு நினைக்காம இப்போதைக்கு அந்த கேப்பை என்ஜாய் செய்து கொள்ளுங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சுழற்சி, குறிப்பாக 11ஆம் தேதி வாக்கிலலாம் சுழற்சி வந்து நெருங்க முற்படுகையில் சென்னை மாநகரில் தொடர் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். தெற்கு புறநகர் பகுதிகளிலும் தொடர் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கும். டெல்டாவிற்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஸோ அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்க. கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் மணலி சென்னை மாநகர் 113 மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் 103 மில்லிமீட்டர், மாதவரம் ஜோன் 3ல இது. மாதவரம் மெயின் ரயில்வே ஸ்டேஷனில் 94 மில்லிமீட்டர் அளவு மழை. செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் 93 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 91 மில்லிமீட்டர். அதே போல் ஜோன் 2 மணலி சென்னை மாநகர் 78 மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் 74 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 70 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 68 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 59 மில்லிமீட்டர், ஜோன் 7 அம்பத்தூர் சென்னை மாநகர் 59 millimetre, Ambattur main railway station அதுவே 2 இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 58 மில்லிமீட்டர். எல்லாமே சென்னை மாநகர் பகுதி தான். நம்ம இப்போ பதிவு பண்ணியிருந்ததிலே பெரும்பாலான பகுதிகள் சென்னை மாநகர் பகுதியாக தான் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியில் 53 மில்லிமீட்டர், வானகரம் சென்னை மாநகர் 50 மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் 49 மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் 49 மில்லிமீட்டர், வேடசந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் 44 மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், அதே போல் தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 43 மில்லிமீட்டர். ஸோ ரொம்ப நாளைக்கு பிறகு தலைஞாயிறு பகுதியை நம்ம லிஸ்ட்டில் பார்க்குறோம். திருவிகா நகர் சென்னை மாநகர் 42 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நகரப்பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம் 41 மில்லிமீட்டர். அதே போல் மணலி சென்னை மாநகர் 37 மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் 36 மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் 36 மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் 36 மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாநகர் 36 மில்லிமீட்டர், மதுரவாயல் சென்னை மாநகர் 35 மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுகா அலுவலகம் சென்னை மாநகர் 34 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 34 மில்லிமீட்டர், திருவிக்கா நகர் சென்னை மாநகர் 32 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 32 மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் 31 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 31 மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் 30 மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் 29 மில்லிமீட்டர். இவை போக தரங்கம்பாடியில் மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, காரைக்காலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே 26 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் சித்தன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் அங்கே 26 மில்லிமீட்டர் அளவு மழை என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் அங்கே கூட 25 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த 24 மணி நேரத்தில் தென் மாவட்டங்கள் பலனடைய இருக்கிறது ஓரளவிற்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து. இந்த காணொலியை நான் இத்தோட நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.